உடல் முழுவதும் சோப்பு தண்ணியை போட்டு தேய்ச்சி விட்டுறணும். முடிஞ்சா? இதுதான் குளிப்பாட்டக்கூடிய முறை. இதுல ஏதாவது டவுட் இருக்கா? வலது புறத்துல இருந்து ஆரம்பிக்கணும். ஒற்றை படையில தண்ணி வச்சுக்கணும். முதல் தண்ணி சாதா தண்ணீர், ரெண்டாவது இலந்தை இலை கலந்த தண்ணீர், கடைசி தண்ணீர் கற்பூரம் கலந்த தண்ணி. அப்ப இந்த மாதிரி தண்ணியை வச்சு குளிப்பாட்டி விடுறோம். குளிப்பாட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தலையை துவட்டி விட்டுறணும். தலையை நல்லா துவட்டிட்டு ரெண்டு சடைகளா போடணும். இங்கிட்ட ஒரு சடை பின்னி போட்டுறணும். சில பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த பின்னின சடையை மார்புல போடணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் கிடையாது. ரெண்டு பக்கத்து. அப்ப முடி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, நாமெல்லாம் ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல வந்திருக்கீங்க. எத்தனையோ பேருக்கு எத்தனையோ வேலைகள் இருந்தாலும் உங்களில் சில பேர் வந்திருக்கீங்க. அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். இந்த மார்க்கத்தை வந்து கற்றுக்கொள்ளணுங்கிற ஆர்வம் வந்து கடைசி வரைக்கும் இருக்கணும். நம்ம மார்க்க விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, ஒவ்வொரு மனிதனும் எ- எப்- எந்த விஷயத்தை சந்தித்தே தீர்வோம், மரணத்தை நம்ம சந்தித்தே தீர்வோம், அப்படிதானே? அப்ப நம்ம நாளைக்கு ஜனாசாவா போயிட்டோம்னு சொன்னா நமக்கு செய்ய வேண்டிய அந்த நம்ம இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்மளா நம்ம குளிச்சுப்போம், நம்ம ட்ரெஸ் மாத்திப்போம், அப்படிதானே? ஆனா மற்ற மார்க்கங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க எப்படி இறந்திருக்காங்களோ அது மாதிரியே கொண்டு போய் மாற்று மதத்தவர்களை புதைச்சிருவாங்க. இன்னும் கிறிஸ்டியன்ஸ் அப்படி செஞ்சிருவாங்க. ஆனா நம்ம எப்படி பிறந்ததுல இருந்து நம்ம மரணிக்கக்கூடிய நேரத்துல கூட அல்லாஹ்வை சந்திக்கும் போது ஒரு தூய்மையான நிலையில போய் சந்திக்கணும்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மார்க்கம் நம்மளுடைய மார்க்கமாக இருக்குது, சரியா? அப்ப அதை வந்து நம்மள சில பேர் என்ன பண்றாங்க, குளிக்க வைக்கிறதுன்னு சொன்னா அது ஒரு சிரமமான வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு உருவகப்படுத்திடுறாங்க. ஆனா மார்க்கம் நம்மளுக்கு அப்படி சொல்லல, ரொம்ப எளிமையான முறையில சொல்லி காட்டியிருக்காங்க, நம்முடைய சகோதரி சொல்லி காட்டினாங்க. அப்ப அந்த அடிப்படையில மட்டும்தான் செய்யணும். ஏன்னா லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, நம்முடைய தூதரிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்குன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சர்டிபிகேட் கொடுக்குறான், சரியா? அப்ப அந்த அடிப்படையில அழகிய முன்மாதிரினா எல்லா விஷயத்துக்குமே வந்து ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்களோ அது மட்டும்தான் முன்மாதிரி, சரியா? எதுவாக இருந்தாலும் ஒரு அக்கீகாவுடைய சட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு மரணிக்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லிக் கொடுக்க சொல்லியிருக்காங்க. எல்லாமே என்னது, ரசூலுல்லாஹ் காட்டி தந்த வழிமுறை அடிப்படையில தான். ரசூலுல்லாஹ் ஒரு ஆணாக இருந்தாலுமே பெண்களுக்குரிய சட்டங்களை அவர்களுடைய மனைவிகள் மூலமாகவும் அவர்களுடைய பிள்ளைங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே அவர்களுடைய எல்லா பெண் மக்களும் என்ன பண்ணிருக்காங்க, கிட்டத்தட்ட நிறைய பேர் இறந்திருக்காங்க. அதுல ஒருத்தவங்க மட்டும் இறந்து போகாம இருந்தாங்க. அவங்க யாரு தெரியுமா? பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் இறந்ததுக்கு அப்புறமா அவங்க இறந்து போறாங்க, சரியா? அதுக்கு முன்னாடி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மகள்களுமே இறந்துடுறாங்க. அப்ப ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார். ஏன்னா ரசூலுல்லாஹ் ஒரு விஷயத்தை கத்துக் கொடுக்கணும்னு சொன்னா பிராக்டிக்கலா நடக்கிற மாதிரி அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்யறான். அப்ப நபியுடைய மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா இறக்கக்கூடிய நேரத்துலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு நீங்க இப்படிதான் கஃன் இடணும் அப்படிங்கிற முறைகளை கற்றுக் கொடுக்குறாங்க. குளியல் முறை எல்லாருக்கும் ஒரே மெத்தட் தான் வச்சுக்கோங்களேன். அப்ப பெண்களுக்கு இன்னும் கூடுதல் ப-, பரிமாணங்களை வச்சிருக்கிறான் அல்லாஹ் தஆலா. பெண்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுக்காகலாம் சொல்லிட்டு மார்புறுப்புகள்லாம் வச்சிருக்காங்க இல்லையா? அப்ப இன்னும் அ-, அப்ப கூடுதல் அந்த ஆடைகளை கவர் பண்ணி என்ன செய்யணும், கஃன் இடணும். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதா கஃபன்தும் அஹதுக்கும், உங்கள ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னா அஹாஹு ஃபல் யுகஃபின்ஹு ஹசனன், அழகிய முறைப்படி அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, கஃன் இடுங்கன்னு சொல்லியிருக்காங்க ரசூலுல்லாஹ். அப்ப நீங்க இவ்வளவுதான் துணி வேணும் அப்படிங்கிற அளவுகள்லாம் சொல்லல. இப்போ ஒருத்தவங்க குண்டா இருக்கிறாங்கன்னு சொன்னா அப்ப கூடுதலா நம்ம என்ன பண்ணிக்கலாம், துணி எடுத்துக்கலாம். குறைஞ்சதா பதினாலு மீட்டர். இன்னைக்குள்ள காலகட்டத்துல நிறைய இடங்கள்ல அதுக்கு கட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்ப நம்மளுக்கு தெரியாத ஊர்கள்ல இருக்கிறோம்னு சொன்னா கொஞ்சம் மார்க்கத்தை விளங்கக்கூடியவங்க தான் என்ன பண்ணணும். நம்ம எப்ப மரணிப்போம்னு யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அல்லாஹ் தஆலா வந்து இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ்ஸா, நிச்சயமா சில விஷயங்கள் என்ன பண்ணிருக்கேன், நான் மறைவா வச்சிருக்கிறேன். எல்லாருக்குமே இந்த டேட்ல தான் நீங்க இறந்து போவீங்கிற டேட்டா எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டா அது வரைக்கும் என்ன பண்ணுவான், நேத்து வரைக்கும் கவர் செஞ்சுட்டு நம்ம நாளைக்கு தானே மூத்தா போவோம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துரும் மக்களுக்கு. அதனால அல்லாஹ் என்ன பண்றான், சில விஷயங்களை நான் மறைமுகமா வச்சிருக்கேன்னு சொல்றான். அப்ப அந்த அடிப்படையில நம்ம இறந்து போ-, போகணுங்கிறதுக்காக கஃனுடைய ஆடையை முன்கூட்டியே தயார் செய்து வைக்கிறதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு சஹாபி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபைக்கு வர்றாங்க. ஒரு அழகான ஆடையை வந்து அந்த காலகட்டத்துல ரசூலுல்லாஹ்க்கு வந்து நிறைய பெண்கள் கிஃப்ட் கொடுப்பாங்க. ஒரு சட்டையை கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த ஆடையை அணிந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரக்கூடிய நேரத்துல ஒரு சஹாபி, யார ரசூலுல்லாஹ், இந்த ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கே, எனக்கு கொடுத்துருங்களே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
அவ வீடியோ எடுக்கிறா.
அப்ப ரசூலுல்லாஹ் அப்படி கேட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக கொடுத்துடுறாங்க.
வீடியோ தான் எடுக்கிறேன்.
அப்ப மற்ற சஹாபாக்கள்லாம் அவங்கள கடிஞ்சுக்கிறாங்க. ஏன்பா ரசூலுல்லாஹ் வந்து ஒரு விஷயத்தை கேட்டா கொடுத்துருவாங்க, உங்களுக்கு தெரியாதா, இப்படி கேட்டீங்களேன்னு சொல்லும்போது அந்த சஹாபி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாளைக்கு என்னுடைய கஃனுடைய ஆடைக்காக நான் இதை வச்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கஃனுடைய ஆடையை நம்ம முன்கூட்டியே ஏற்பாடு பண்ணி வைக்கிறதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்குது. சரியா? குறைஞ்சது பதினாலுல இருந்து